ஷாங்காய் கோஆப்ரேஷன் ஆர்கனைசேஷனில் பாரத பிரதமர் கலந்துக்கிட்டாரு. அதில் உலகமே வியந்து பார்க்கக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு. அது எல்லாமே நீங்கள் நிறைய படிச்சிருப்பீங்க. இதனால் எரிச்சல் அடைந்திருக்குது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் தான், வேற யார் அப்படிங்கிறது தான் தெள்ள தெளிவாக தெரியுது. ஆனால் ஒரு கடந்த ஒரு 3-4 நாட்களாக அவர் வந்து கொஞ்சம் சைலண்ட்டாக இருக்கார். அவர் சைலண்ட்டாக இருந்தாலும் அவரை சுற்றி இருக்கிறவங்க சைலண்ட்டாக இருக்க மாட்டேங்கிறாங்க. அதான் பிரச்சனை. என்ன மாதிரி ஒரு பரப்புரை நடந்துக்கிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதிரி அவர் வந்து தமிழ்நாட்டிலேருந்து பரப்புரையெல்லாம் போயிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி வருது இப்போ நினைக்க தோணுது. யாரு? பீட்டர் நவாரோ. இவரை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. இவர் தான் இந்தியாவின் மேலே விதிக்கப்பட்ட 50% டாரிஃப் வரி இருக்கு இல்லையா, அதுக்கு மூளையாக செயல்பட்டவர் இவர். இவர் ஒரு பொருளாதார வல்லுநர், கொஞ்சம் வயசானவர் தான். பல இடத்துல படிச்சிருக்காரு, எம்ஏ எக்கனாமிக்ஸ் அது இதெல்லாம் நிறைய படிச்சிருக்காரு. நல்ல சப்ஜெக்டில் நாலேஜ் இருக்குன்னு பிறரால் நம்பப்படக்கூடியவர். ஆனால் அவர் வாயை திறந்தாலே வரக்கூடிய முத்துக்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆள் நிஜமாவே படிச்சிருக்காரா இல்லை எங்கேயாவது பட்டம் வாங்கிட்டு வந்துட்டாரா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அவர் வந்து இப்போ முக்கியமான ஒரு செய்தியை சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I want Indians to understand what is going on. Brahmins are profiteering by buying Russian oil at the expenses of the Indian people, say Trump's trade advisor Peter Navarro. இந்திய மக்களே கேட்டுக்கங்க, பிராமின்ஸ், இந்தியாவில் இருக்கக்கூடிய பிராமணர்கள் தான் ரஷ்யாவிலிருந்து ஆயிலை வாங்கி அதை சுத்திகரிப்பு செஞ்சு பல நாடுகளுக்கு ஏற்றுமதி செஞ்சு மிகப்பெரிய அளவிலான கொள்ளை லாபம் பார்க்குறாங்க. உங்களுக்கு அதில் எந்த பெனிஃபிட்டும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பரப்புரையை சொல்லியிருக்காரு. ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. வழக்கம் போல் இந்த எக்ஸ் தளத்துலலாம் வந்து அது பெரிய வைரல் ஆயிடுச்சு. என்ன இப்படி பேசியிருக்காரு, ஏன் இப்படி பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் இது முதல் தரமாக வளர்றது வந்து இது முதல் தரம் கிடையாது. ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் வார் நடந்துகிட்டு இருக்கு, போர் நடந்துகிட்டு இருக்கு. 4 வருஷம் ஆயிடுச்சு. அது திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணிட்டாருன்னா, இது மோடி வார் அப்படின்னு சொல்லிட்டார். ரஷ்யன் வார்னு சொல்லலை, மோடி வார் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. என்னையா இப்படி சொல்றீங்கன்னா, ஆமா, மோடி வந்து ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறாரு, அதை சுத்திகரிக்கிறாரு, அதை பல நாடுகளுக்கு வித்து லாபம் சம்பாதிக்கிறாரு. கேட்டா எங்க நாட்டுக்கு எனர்ஜி தேவைகளை நாங்க பூர்த்தி செய்யறதுக்காக வாங்குறோங்கிறாரு. அதன் மூலமா ரஷ்யாவுக்கு பணம் கொடுக்குறாரு. ரஷ்யா அந்த பணத்தை உபயோகிச்சு யுக்ரைன் மேல போர் தொடுக்கிறாங்க, ராணுவ தளவாடங்கள்லாம் வாங்குறாங்க. அதனால இது மோடி வார் அப்படின்னு சொன்னார். என்ன வந்து ஜெய்சங்கர்ல இருந்து ராஜ்நாத் சிங்ல இருந்து பிரதம மந்திரியிலிருந்து எல்லாரும் சொல்லிட்டாங்க, என்னுடைய நாட்டுக்கு தேவையான எரிசக்தி எரிபொருட்கள் எங்களுக்கு சுதந்திரம் இருக்கு, யாருக்கிட்ட வாங்குறதுன்னு. 11 நாடுகிட்ட இருந்து வாங்குறோம். ஒரு நாடு ரெண்டு நாடு, ரஷ்யா கிட்ட மட்டும்தான் வாங்குறோம். ரஷ்யா கிட்ட வாங்கியிருக்கிறது அதிகரிச்சிருக்கு. எதனால அதிகரிச்சிருக்குன்னா அவங்க டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. சந்தையில இருக்கக்கூடிய விலையை விட கம்மி விலையில கொடுக்குறது ரஷ்யா நம்ம, அதனால நம்ம வாங்குறோம். அதுவுமே எப்படி வாங்குறோம்? ருபி ரூபிள் டேர்ம்ல வாங்குறோம், டாலரை வச்சு வாங்குறது இல்லை. நல்லா யோசிக்கணும். நம்ம ருபி ரூபிள் டேர்ம்ல வாங்குறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட் நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம வந்து ருபில டேர்ம்ல வாங்குறோம், ரூபி டேர்ம்ல வாங்குறோம், அதையே சுத்திகரிச்சு இப்ப வெளிநாட்டுக்கு விற்கிறோம். யார் யாருக்கு முக்கியமாக யாருக்கு விற்கிறோம் அப்படின்னா ஐரோப்பிய நாடுகளுக்கு விற்கிறோம். இதில் ஒரு கூத்து என்ன அப்படின்னா, ஒரு நகைப்புக்கிடமான இது என்னன்னா, யுக்ரைனுக்கே விற்கிறோம். கிட்டத்தட்ட 2400 டன் பர் டே விற்கிறோம். 15% உக்ரைனுடைய இது வந்து போகுது, இங்கேருந்து போகுது, இந்தியாவிலிருந்து யுக்ரைனுக்கே விற்கிறோம். அப்போ அங்கிருந்து நமக்கு என்ன வருது? நம்ம விற்கும் போது நமக்கு எந்த செலாவணி வருது? அந்நிய செலாவணி டாலர்ல வருது அது. ஸோ நம்ம ருப்பியில வாங்கி டாலர்ல விற்கும் போது அதுல மிகப்பெரிய ஆதாயம் நமக்கு நாட்டுக்கு இருக்கு. அதை விட்டு விட்டு ஏதோ பிராமின்ஸ் வந்து அதிக லாபம் சம்பாதிக்கிறாங்க, இந்தியர்கள் வஞ்சிக்கப்படுறாங்க அப்படி இப்படின்னு பேசுறது. சரி, இப்போ இது மாதிரி பார்க்கும்போது பல பேருக்கு வந்து என்னென்ன மாதிரி சந்தேகங்கள்லாம் வருதுன்னா, மோடியோட வாருன்னு சொன்னது தப்பு, நாட்டினுடைய எரிசக்திக்கு நமக்கு சுதந்திரம் இருக்கு, நம்மளுடைய இறையாண்மைக்கு வந்து அடுத்தவங்க எந்த கண்ட்ரோலும் பண்ண முடியாது, நம்ம யார்கிட்ட வாங்கணும் யார்கிட்ட வாங்கக்கூடாதுங்கிறத அடுத்த நாடு நமக்கு சொல்ல வேண்டியதோ இல்லை நம்மளை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய அவசியமோ கிடையாது. அதுக்கு நாம அடி பணிய மாட்டோம். இந்த ரஷ்யா கிட்ட நீ ஏன் ஆயில் வாங்குற அப்படிங்கிற தான் நீ, அதனாலதான் நான் அந்த இன்னொரு முதல்ல 25% போட்டது, இப்போ அடுத்த இன்னொரு 25% போட்டு மொத்தம் 50% எதுக்காக வந்தது அப்படின்னா, நீ ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்குற அதனால அப்படின்றது. பீட்டர் நவாரோவுக்கு ஒன்றும் பெருசா தெரிஞ்சிருக்காது, இந்தியாவினுடைய கேஸ்ட் இதை பத்தி தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். அதனால நமக்கு எங்க வருது அப்படின்னா, வழக்கம் போல காங்கிரஸ் தாங்க. எப்படி எடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க நல்லா கவனிங்களேன், நம்ம வந்து பைடன் ஆட்சியிலையும் சரி, ட்ரம்ப்னுடைய அதுக்கு முன்றே இருந்த ஆட்சியிலையும் சரி, இந்தியாவோட அமெரிக்காவுக்கு நல் உறவு இருந்துகிட்டு தான் இருக்கு. இப்பவும் கூட ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன்ல பேசும்போது பாரத பிரதமர் மோடி வந்து ஒரு சின்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. நாங்க ஒன்றும் அமெரிக்காவுக்கு எதிரி கிடையாது அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியிருக்காரு. எங்களுடைய பரஸ்பரமான உறவுகளோ வியாபாரம் சார்ந்ததோ, அதாவது ட்ரேடு சார்ந்ததோ, அதுக்கான முன்னெடுப்புகள் நடந்துட்டு இருக்கு. அது வந்து டிப்ளமேட்டிக்கா நடக்குமே தவிர நாங்க ஒன்றும் அமெரிக்காவுக்கு எதிரின்னு நாங்க எங்க சொன்னோம் அப்படிங்கிற மாதிரி தான் உறவுகள் தொடரும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லி முடிச்சிட்டாரு அந்த வேலையை. ஆக மொத்தம் நம்ம யாருக்கும் எதிரி கிடையாது. ஆனா இதுக்கு முன்னாடி இருந்தபோது நம்ம அமெரிக்காவோட சில நல்லுறவுகளை வளர்த்துக்கிட்டு வரும்போது அப்ப வந்து காங்கிரஸ் என்ன பண்ணுச்சு, நீ அமெரிக்காவுக்கு நண்பனா இருக்கியா, நான் உடனே சைனாவுக்கு நண்பனா இருக்கேன்னு சொல்லிட்டு போய் MOU sign பண்ணாங்க. இப்ப என்ன நிலைமை வந்திருக்கு, சைனாவில் ஷாங்காய் கோஆபரேஷன் மீட்டிங்ல வந்து கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன்ல போய் மீட்டிங்ல பல்லாட்டு தலைவர்லாம் வந்திருக்காங்க. அங்க எல்லாரும் ஒண்ணு கூடி ஆஹா ஓஹோன்னு மோதியை புகழ்ந்திருக்காங்க. பலவிதமான முன்னெடுப்புகள்லாம் புட்டின்லாம் 10 நிமிஷம் வெயிட் பண்ணி மோதிக்காக வெயிட் பண்ணி, அதுவும் அது வந்து புரோட்டோகால்ல இல்லவே இல்லையா, எதேச்சியா ரெண்டு பேரும் வாங்க நம்ம கார்லயே போலாங்கிற மாதிரி நானும் வரேன் கூடன்னு போயிட்டு 10 நிமிஷத்துல வந்து மாநாடு நடந்த இடத்துல இருந்து, கோஆபரேஷன் மாநாடு நடந்த இடத்துல இருந்து, SCO மாநாட்டில இருந்து புட்டின் இருக்கிற இடம் 10 நிமிஷம் தான். ஆனா கார்ல இருந்து இறங்காம 45 நிமிஷம் பேசியிருக்காங்க. 1.5 மணி நேரம் வரைக்கும் இருந்திருக்காங்க கூடவே. பாகிஸ்தானுடைய பிரதம மந்திரி ஷபாஸ் ஷரீஃப் அங்க நின்றுகிட்டு இருந்தார். அவர் புட்டினும் பாரத பிரதமர் மோடியும் வராங்க, நடந்து போயிட்டு இருக்கு. அவர் அப்படியே குறுக்க வந்து புட்டின் கிட்ட பேசுற மாதிரி வராரு. கண்டுக்கவே இல்லைங்க. ஷி ஜின்பிங்கே வந்து பாகிஸ்தானை கண்டுக்கல. அந்த இடத்துல அவருடைய ஃபேஸுக்கு பதிலா இங்க பீகார்ல ஆ ஊன்னு கத்திக்கிட்டு கிடக்காரு, அப்படி பாட்டேன் இதை பண்ணிட்டேன்னு. ஆக மொத்தம் ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன்ல SCOல மிகப்பெரிய வரவேற்பு, மிகப்பெரிய மரியாதை எல்லாமே யாருக்கு? நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி அப்படின்னு ஒரு பேரை சொல்லியிருக்காரு. அந்த பிரதமர் வந்திருக்க 140 கோடி மக்களுக்கு கொடுக்கப்பட்ட மரியாதை அது. அந்த அளவுக்கு தன்னை அங்க நிலைநாட்டியிருக்காரு, அந்த அளவுக்கு இந்தியாவை நிலைநாட்டியிருக்காரு. அடி பணிய மாட்டான் அமெரிக்காவுக்கு, நாங்க வந்து சுதந்திர நாடு, என்ன வேணாலும் செய்யி, எங்க நாட்டினுடைய நலனை விட்டு கொடுக்க மாட்டான் அட் எனி காஸ்ட் அப்படின்னு எதிர்த்து நின்னாங்களா, அந்த தைரியத்துக்காகவும் அந்த உறுதியான நிலைப்பாட்டுக்கும் கிடைத்த மரியாதை அது இங்க இவங்களுக்கு அசிடிட்டியை உண்டு பண்ணியிருக்கு. பாரத பிரதமர் வந்து என்ன சொல்றாருன்னா, நீங்க எல்லாரும் கூட்டணி சேருங்க, சேர்ந்து இந்தியாவுக்கு செய்யுங்க, நான் வேணான்னு சொல்லலை, பாஜகவுக்கு எதிராக செயல்பட. அதுக்கு பதிலாக அவர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு கூட்டணி வச்சு எங்களை எதிர்த்து நாட்டுக்கு எதிராக செயல்பட, எதிரியா செயல்படாம நீங்க இந்த நாட்டை வந்து என்னை விட பன்மடங்கு நேசிச்சீங்கன்னா நானே தோத்து போயிடுவேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு பாரத பிரதமர். என்னை விட நீங்க அதிகமா இந்த நாட்டை நேசிங்களேன், உங்களை யாரு வேணான்னு சொன்னது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்காரு பாரத பிரதமர். அதை செய்ய மாட்டாங்க. ஆனா இப்ப என்ன பண்ணிருக்காங்க பாருங்க, நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்தியா அமெரிக்காவோட உறவாடினா சைனாவோட ஒப்பந்தம் போடுவாங்க, MOU sign பண்ணுவாரு ராகுல் காந்தி. இந்தியா சைனா எல்லாம் ஒன்னா சேரும்போது அவங்க கூட உறவாடினா அமெரிக்கா கூட சேர்ந்துக்கிட்டு டாரிஃபை போடு, அத்தை போடு, இத்தை போடு அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப என்ன ஒரு TOOLKIT கையில் எடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிராமின்ஸ் ப்ராஃபிட் எடுத்துக்கிறாங்க, மற்ற இந்தியருக்கு கிடைக்கலன்னு சொன்னது யாரால சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்த ராகுல் காந்திக்கு வந்து எல்லா ஏற்பாடுகளையும் செய்கிறாருல அமெரிக்கா சாம், அங்கிள் சாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கிள் சாம்னா அமெரிக்காவை நார்மலாக சொல்லுவாங்க, அந்த அமெரிக்கா இல்லை, இவர் வந்து சாம் பிட்ரோடா, அந்த ஆள் எழுதி கொடுத்துருக்காரு பீட்டர் நவாரோவுக்கு. இந்தியாவில் நாங்கள் வந்து எப்படி TOOLKIT இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னா பிளவுபடுத்தணும், டிவைட் அண்ட் ரூல் தான். அதுவும் யாரை செய்யணும் அப்படின்னா ஹிந்துக்களை செய்யணும். அதனால நீங்கள் இந்த மாதிரி ஒன்று கிளப்பி விடுங்க, ஏற்கனவே இது தமிழ்நாட்டில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிடுச்சு, அதனால பிராமின் ப்ராஃபிட்டியரிங் அப்படின்னு சொல்ல உடனே என்ன பண்ணிட்டாங்க, சும்மா இருப்பாங்களா? ராஜ்தீப் சர்தேசாய் ஒரு பதிவு போடுறாரு, அவருடைய மனைவி இன்னொரு பதிவு போடுறாங்க. அவங்க என்ன பதிவு போடுறாங்கன்னு பாருங்க. Boston Brahmin was once a widely used term in US to refer the American New England wealthy elite அப்படிங்கிறாங்க. அப்படின்னு சகரிகா கோஷ், ராஜ்தீப் சர்தேசாயினுடைய மனைவி, அவங்க ராஜ்யசபா MP ஆயிருக்காங்க இப்போ அவங்க. அது ஆச்சுங்களா? உடனே நான் மட்டும் பின்னாடி இருந்தா நாளைக்கு ராகுல் காந்தி கிட்ட எனக்கு நல்ல பேர் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாட்டு எம்பி கார்த்தி சிதம்பரம் இது வந்து ஒரு அடையாளப்படுத்துவது, பிராமின்ஸை குறி வச்சு சொல்லல. போஸ்டன் பிராமின் அப்படிங்கிறது வந்து அங்க இருக்கிற பணக்காரர்களுக்கு சாதாரணமாக உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு சொல்லாடல். அவர் போஸ்டன் பிராமின் சொல்லவே இல்லை பீட்டர் நவாரோ. அவர் வெறும் பிராமின் தான் சொல்லியிருக்காரு. நீங்க வேணா போய் பாருங்க அவருடைய எக்ஸ் தளத்துல, வெறும் பிராமின் சொல்லியிருக்காரு தவிர போஸ்டன் பிராமின் சொல்லவே இல்லை. இந்த சகரிகா கோஸ் வந்து இந்த போஸ்டன் பிராமின் அப்படிங்கிற சப்பக்கட்டை எதுக்கு எடுத்திருக்காங்கன்னா, சாதாரணமா நமக்குள்ளேயே சொல்லுவோம் இல்லையா, இப்ப ஒரு பர்டிகுலர் இடத்துல இருக்கிறவங்கள அது வந்து ஒரு பாஷ் லொக்காலிட்டி அப்படின்னா அவங்கெல்லாம் வந்து மயிலாப்பூர் ஐயருங்க அப்படின்னு சொல்றது இல்லைல்ல. அது என்ன ஆகுதுன்னா அவங்கெல்லாம் நல்லா பணக்காரங்க. அது மாதிரி போஸ்டன் அப்படிங்கிறது அமெரிக்கால ஈஸ்ட் கோஸ்ட்ல இருக்கிற ஒரு நகரம். அங்க வந்து தான் அந்த ஹார்வர்டு யூனிவர்சிட்டி இதெல்லாம் நிறைய இருக்கு. அங்கதான் அங்க நிறைய பணக்காரர்களும் இருக்காங்க. போஸ்டன் கன்சல்டிங் குரூப் எல்லாம் கூட இருக்கும், நீங்க கேள்விப்பட்டிருங்க, பிசிஜின்னு சொல்லுவாங்க. அதனால ஜென்ரலா அந்த இடத்துல இருக்கிற பணக்காரர்களை போஸ்டன் குரூப் அப்படின்னு. இப்ப ஒண்ணும் இல்லை, இப்ப லுட்டியன்ஸ் அப்படின்னு சொல்றாங்கல்ல, டெல்லியில லுட்டியன்ஸ்னு இருக்கு. அதை எதுக்காக சொல்றாங்க? அங்க இருக்கிற செய்தி பத்திரிகையாளர்கள், செய்தியாளர்கள்லாம், ஊடகவியலாளர்கள் அவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, ஜேர்னலிஸ்ட்னு, அவங்க ஒரு எலீட் குரூப். அதனால யாரை பார்த்தாலும் ஓ இவனா, இவன் லுட்டியன்ஸுப்பா அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய மதிப்பு மிக்க, அதிகாரம் மிக்க, ஆளுமை மிக்க பத்திரிகையாளருங்கிற மாதிரி ஒரு டேர்ம் அது. அதை தான் அவங்க அந்த போஸ்டன் பிராமின். ஆனா பீட்டர் நவாரோ போஸ்டன் பிராமின்ங்கிற வார்த்தை யூஸ் பண்ணல, வெறும் பிராமின் தான் யூஸ் பண்ணியிருக்காரு. இதன் உள்ள அர்த்தம் சரி, அவரு தான் அப்படி யூஸ் பண்ணியிருக்காருன்னா இவங்க வந்து காங்கிரஸுக்கு சப்பக்கட்டு கட்டுறாங்கல்ல, அதே காங்கிரஸ்ல இருக்கிற ஒரு தலைவர் என்ன சொல்லியிருக்காரு நம்ம பார்க்கலாமே. உதித் ராஜ், இவர் வந்து முன்னாள் எம்பியா இருந்தவர், இவர் பாஜக தான் தலைவராக இருந்தார். இவர் ஒரு மிக பெரிய தலித் தலைவர். அவர் உடனே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆமா ஆமா பீட்டர் நவாரோ சொல்றது 100% உண்மை. இந்த நாட்டிலையும் சரி வெளிநாட்டிலையும் சரி ஆதிக்க சக்திகள் தான், அதாவது ஆதிக்க ஜாதிகள், பிராமின்ஸ் மற்ற உயர் ஜாதிகள் தான் எல்லா பெனிஃபிட்டையும் அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிற வார்த்தையை அவர் சொல்லியிருக்காரு. இப்ப பாருங்க, அப்ப இவங்க சொல்ற மாதிரி கார்த்திக் சிதம்பரம் சொல்ற மாதிரியோ, ராஜ்தீப் சர்தேசாய் சொல்ற மாதிரியோ, இல்ல அவர் ஒய்ஃப் சகரிகா கோஷ் சொல்ற இது மாதிரி பல பேர் பதிவு போட்டிருக்காங்க. அவங்க சொல்ற மாதிரி இது ஏதோ ஒரு பணக்காரர்கள் கூட்டத்தை மட்டும் குறிப்பிடுவதாக இல்லை. இது கண்டிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஜாதியான பிராமணர்களை குறிவைத்து சொல்லப்பட்டதாகத்தான் உதித் ராஜ் சொல்றார். அப்ப யாரு, எந்த காங்கிரஸ் தலைவர் சொல்றது நீங்க சரின்னு சொல்லுவீங்க? சப்பக்கட்டு கட்டுறவங்களையா இல்ல உண்மையை பேசுறவங்களையா? ஆக மொத்தம் நமக்கு உதித் ராஜ் இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. ஒரு மணி நேரத்துக்குள்ளே அவர் சொல்லிட்டாரு. உடனே பிரஸ் கான்ஃபரன்ஸ், உடனே இப்போ மீடியாவை கூப்பிட்டு சொல்லிட்டாரு இந்த மாதிரி அவர் சொன்னதுக்கு சரிதாங்க. இதே மாதிரி இதுக்கு எப்படி நம்ம இதை கனெக்ட் பண்ணலாம்னா, நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இந்தியாவின் பொருளாதாரம் டெட், டெட் எக்கானமி அப்படின்னு ட்ரம்ப் சொன்னாருங்க இல்லையா? அது சில காலத்துக்கு முன்னாடி, ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி வந்தது. உடனே ராகுல் காந்தி பார்லிமெண்ட்ல இருந்து வெளியே வந்து என்ன சொன்னாரு? Yes, I agree with Trump, is correct. இங்கே தான் வந்து India is a dead economy. உங்களுக்கு தெரியாது? உங்களுக்குலாம் தெரியாதா? India is a dead economy. ஆக மொத்தம் அமெரிக்காவில் எதை முன்மொழிந்தாலும் அதை பின்மொழிந்து அதை ஆதரிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு. அதனுடைய தலைவர் ராகுல் காந்தி. அந்த ராகுல் காந்தியினுடைய கீழே இருக்கிற தலைவர் தான் இந்த உதித் ராஜ். ராகுல் காந்தி எப்படி டெட் எக்கானமியை வந்து ட்ரம்ப் சொல்றது சரி, அதுதான் சரியானது அப்படின்னு சொல்றாரோ, ஆனா நம்ம என்ன பண்ணிருக்கோம்? 7.8% வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம் பொருளாதாரத்துல. இப்ப பிராமின்ஸ் தான் ப்ராஃபிட் பண்றாங்க அப்படிங்கிறத உதித் ராஜ் ஆணித்தரமா சொல்லியிருக்காரு. அதோட இல்லாம அவர் இன்னும் பலதெல்லாம் நிறைய சொல்லியிருக்காரு. அந்த இன்டர்வியூல நீங்க பாத்தீங்க படிச்சீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு மாதிரி தலை சுத்தம். இந்த மாதிரி அவர் என்ன சொல்றாரு, முக்கியமான ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன் பாருங்க. என்னன்னா, இந்தியாவில இருக்கக்கூடிய தலித் மக்கள் கார்பரேட் அமைப்பதற்கு இன்னும் 100 வருடங்கள் ஆகும் அப்படிங்கிறார் அவர். உதித் ராஜ் இந்த மாதிரி சொல்றாரு. அதாவது அவர் என்ன சொல்றார், இந்தியாவில பல கார்பரேட் வந்து பிராமின்ஸ் தான் டாமினேட் பண்றாங்க, அவங்களுக்கு தான் ப்ராஃபிட் போகுது, அதனால அந்த ப்ராஃபிட் வந்து தலித் மக்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. தலித் மக்களுக்கு கார்பரேட் அமைக்கணும் அப்படின்னா அதுக்கு இன்னும் 100 வருஷம் காத்திருக்கணும் அப்படிங்கிறார். இதன் பின்புலத்துல என்ன இருக்கு? இதன் பின்புலத்துல இன்னொரு முக்கியமான விஷயத்தை கவனிங்க. இப்ப இந்த ஓட் அதிகார் யாத்ரா நடத்திக்கிட்டு இருக்காங்கல்ல, பீகார்ல நடந்து இன்னைக்கு முடிஞ்சிருச்சு. அது 1ஆம் தேதியோட அது முடிஞ்சிருச்சு. அங்க வந்து தேஜஸ்வி யாதவ் ஆர்ஜேடியினுடைய தலைவர், அவர் ஒரு அருமையான கருத்தை சொல்லியிருக்கார். என்ன கருத்துனா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 85% இடஒதுக்கீடு செய்வோம். ஏன் 85%? 99.9ன்னே வச்சுக்கலாமே, அந்த மாதிரி போயிட்டு இருக்காது. ஆக மொத்தம் இதெல்லாம் கணக்கு. இவர் 100 வருஷம் சொல்றாரு தலித்துகள் முன்னேறதுக்கு, அவர் 85%ங்கிறாரு. அங்க ஒருத்தர் வந்து இந்தியாவுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு பீட்டர் நவாரோங்கிறவர் அந்த சாம் பீட்டரோட சொல்லி கொடுத்தபடி பிராமின்ஸ் தான் ப்ராஃபிட்டுங்கிறாரு. இது எல்லாமே எங்க குறி வச்சு போறாங்க? கொஞ்சம் தயவு செஞ்சு நம்ம யோசிக்கணும், வேற ஒன்றும் கிடையாது. ஏற்கனவே அமெரிக்கால கலிபோர்னியா மாகாணத்துல தேன்மொழி சவுந்தரராஜன் அப்படிங்கிறவங்க வந்து அவங்களுடைய ஈக்விட்டி லேப் மூலமாக இங்க எப்படி அட்ராசிட்டிஸ் ஆக்ட் இருக்கோ அந்த மாதிரி அந்த ஒரு ஆக்டை கொண்டு வந்துட்டாங்க. அபரிமிதமான கெவின் நியூசம்ன்றவர் தான் கவர்னர், அவர் முன்னிலையில தான் கொண்டு வந்தாங்க. அதை எல்லாரும் தடுத்தாங்க. அவர் என்ன சொன்னாருன்னா, ஏசியாவினுடைய தலித்துக்கு பாதுகாப்பான, ஏசியால ஏது தலித்து, இந்தியாவில மட்டும்தான் தலித்து, ஏசியன் தலித்துக்காக கொண்டு வரப்பட்ட சட்டம்னாங்க. ஆக மொத்தம் எதை குறி வைக்கிறாங்க, ஏன் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க பார்க்க நமக்கு கஷ்டமா தான் இருக்கு. அதனாலதான் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த சாங்காய் கோஆபரேஷன் SCO மீட்டிங்ல இவங்க சொல்லக்கூடிய பிராமின் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சட்டுன்னு அப்படியே பார்த்தேன். இந்த ஷாங்காய் SCO meeting நடந்துச்சுல்ல, அங்க இருக்கிற சீன பிராமின், அங்க போயிருக்கிற இந்திய பிராமின், அங்க வந்திருக்கக்கூடிய ரஷ்ய பிராமின், Xi Jinping, Narendra Modi, அவர்கள், புட்டின், விளாடிமிர் புட்டின். இந்த 3 பிராமின் சேர்ந்து தான் இதை முன்னெடுத்திருக்காங்க. யாரை பிராமின் பிராமின் சொல்லி கிண்டலும் கேலியும் பண்ணிக்கிட்டு, இது இந்தியாவில் முன்னெடுக்கப்பட்டுள்ள ஒரு TOOLKIT. என்னை பொறுத்த வரைக்கும் நமக்கு நல்லாவே தெரியும், காங்கிரஸாக இருக்கட்டும், இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிடியன் பார்ட்டிஸாக இருக்கட்டும், டிவைட் அண்ட் ரூல் பாலிசி தான். அவங்களுக்கு நல்லாவே தெரியும் எலெக்ஷன்ல யார் யாருக்கு ஓட்டு போடுவாங்க, சிறுபான்மையர் ஓட்டு யாருக்கு கிடைக்கும், பெரும்பான்மையர் ஓட்டு எப்படி பிளவுபடுத்தணும், அதில் எப்படி ஆதாயம் தேடணும், அதற்காக முன்னெடுக்கப்பட்டது தான் இந்த பிராமின், இந்த கேஸ்ட் பேஸ்டு ஒரு ஸ்டேட்மெண்ட். அமெரிக்காக்காரங்களே சொல்லிட்டாங்க. எதனால அமெரிக்கா? இப்ப அங்கேயுமே பிரச்சனை வரும். ஏன் அப்படின்னா அங்கேயுமே நீங்க பாத்தீங்கன்னா இங்க இருந்து புலம்பெயர்ந்த அமெரிக்கர்கள் எல்லாமே நல்ல நிலைமையில இருக்காங்க. நேட்டிவ் அமெரிக்கன்ஸை விட, அதாவது ஒயிட் அண்ட் கருப்பின மக்களை கம்பேர் பண்ணும்போது இந்தியர்கள் நல்ல செழுமையான வாழ்க்கை வாழறாங்க. அதுக்கு அவங்களுக்கு எதிராக இது திருப்பி விடப்படும். அங்க ஏதாவது தகராறு, சிவில் அன்ரெஸ்ட், தாக்குதல்கள் நடந்துச்சுன்னா அவங்க எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா மோதியை தான் குறை சொல்லுவாங்க. மோடி ஏன் இந்த மாதிரி இருக்காரு, மோடி ஏன் அடிபணிஞ்சு போனாரு? அப்ப என்ன சொல்லுவாங்க, மோடி கொஞ்சம் பணிஞ்சு போகலாம்ப்பா அப்படின்னு. அதாவது அங்க ஒரு உதாரணத்துக்கு ஒரு 50 லட்சம் பேர் வெளிநாட்டுல வாழறாங்க, அவங்களுக்காக 140 கோடி மக்கள் அடிபணிஞ்சு போகணும்னு அவங்க எதிர்பார்ப்பாங்க. இதுதான் நடந்தது. ஸோ கலகத்தை உண்டு பண்ணது, குழப்பத்தை விளைவிக்கிறது, இதுதான் இந்த பிராமின்ஸ். சரி, அடுத்த ஸ்டெப்புக்கு வந்து பார்த்தோம்னாக்க, இது வந்து இன்னைக்கு நேற்றுக்கு இந்த பிராமின்ஸு நான் பிராமின்ஸு அந்த பிளவுபடுத்துறதெல்லாம் ஏதோ இன்னைக்கு தான் நடந்த மாதிரி கிடையாது. இது 1950 60கள்லேருந்து இன்னி வரைக்கும் நடந்தது. அப்போ வந்து குறி வைத்து எப்படி ஹிட்லர் வந்து ஜூஸை மட்டும் குறி வைத்து ஒரு வழி பண்ணாரோ அதே மாதிரி தான் இங்கேயும் ஒரு குறிப்பிட்ட ஜாதியை மட்டும் தாக்கப்பட்டு அவங்க மேல குறி வைக்க இது பண்ணாங்க. சரி, ரைட்டு, அதை ரொம்ப தூரம் கடந்து வந்துட்டோம். எதனால? மக்களுக்கு வந்து நிறைய படிக்க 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 அனுபவத்திலையும் படிப்பு மூலமாகவும் பல விதமான விழிப்புணர்வும் ஏற்பட்டுடுச்சு. இவங்களுடைய பொய்யுரையும் இவங்களுடைய பித்தலாட்டங்களும் இவங்களுடைய இந்த டிவைட் அண்ட் ரூல் பாலிசியும் தெள்ள தெளிவாக தெரிஞ்சு வருது. எப்படி தெரிஞ்சு வருது சார்? எல்லாருமே அப்ப எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சா அப்படின்னா தெள்ள தெளிவாக தெரியுது. நல்லா யோசிச்சு பாருங்க. முருகன் மாநாட்டுல இந்துக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டாங்க, ஒற்றுமை ஓங்கி நிக்குது. அங்க ஜாதி வேறுபாடு இல்லாமல் ஒன்று கூடிய கூட்டம், முருகனுக்காக ஒன்று கூடிய கூட்டம், அது ஒரு பாயிண்ட். இன்னொன்னு, சமீபத்தில் இப்ப இந்த பிள்ளையார் சதுர்த்தி போயிட்டு இருக்கு. வடநாட்டில் தான் அது அப்படிங்கிற மாதிரி இங்கேயும் தமிழ்நாட்டிலையும் மிகப்பெரிய ஒற்றுமை என்ன வருது? அரசு தான் இந்துக்களுடைய ஒற்றுமையை இன்னும் உறுதிப்படுத்துறாங்க. தகாத ஆக்டிவிட்டிஸ், ஒரு போலீஸ்காரர் வந்து எல்லாரையும் போட்டு உதைக்கிறாரு, அடிக்கிறாரு, சிலைகளை உடைக்கிறாங்க, அதுக்கப்புறம் அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ சென்னையில் கூட ஐஸ் ஹவுஸ் வழியாக போகக்கூடாது அப்படிங்கிறாங்க. கேட்டால் அது வந்து சிறுபான்மையர் வழி வசிக்கக்கூடிய இடம்ங்கிறாங்க. இந்த மாதிரி பல நிகழ்வுகள் நடக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக இந்துக்களிடையே ஒற்றுமை அதிகமாகி கொண்டு வருகிறது. இந்த ஒற்றுமையை குலைக்கிறதுக்கு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, புதுசாக ஸ்ட்ராட்டஜி தெரியல அவங்களுக்கு. அதனால திருப்பி திருப்பி இந்த பிராமின் அவங்கள அட்டாக் பண்ணோம்னா மற்ற இந்துக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அவங்க அந்த காலம் மலையேறிடுச்சு, அது கடந்து போயிடுச்சு அப்படிங்கிறது தெரியல. இந்த இந்த மாதிரி ஏதாவது குழப்பங்களை விளைவித்து, இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு டூல் கிட்டாக தான் நான் பார்க்குறேன். அமெரிக்காவில் ஆரம்பிச்சிருக்கிற TOOLKIT இப்போ இந்தியாவுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வையிலேருந்து தெரிய வருது. ஸோ இதை வந்து நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னாக்கா, it is a target to destroy the Hindu unity, first point. அதன் மூலமாக ஃபைனலாக அவங்க டெஸ்டினேஷன், அவங்களுடைய ஃபைனல் டெஸ்டினேஷன், இறுதி கட்டமான அவங்களுடைய முடிவு என்ன, எதை நோக்கி அவங்க பயணிக்கிறாங்கன்னா 2047க்குள்ள இந்தியாவை குலைக்கணும், துண்டாடணும். இந்த துக்குடே துக்குடே கேங் ஒன்று இருக்கு ஜேஎன்யூல, டெல்லியில, அந்த மாதிரி இங்க பண்ண போறாங்க. அதுக்கான முன்னெடுப்புகள் தான் இது. ஆனா வழக்கம் போல பாரத பிரதமர் இதெல்லாம் கவனிச்சுக்கிட்டு தான் இருப்பார். இதெல்லாம் கவனிக்கிறதுல அவர் யூகிச்சிருப்பார், இது மாதிரி நடக்கும், இது மாதிரிலாம் வரும், அதற்கு எப்படி எப்படிலாம் செய்யணும்னு. ஸோ என்னுடைய ஃபைனல் வேண்டுகோள் எல்லாமே திரும்ப திரும்ப நான் கேட்டுக்கிறது ஒன்று தான், தலைவரை இந்த நாட்டின் மீது மிகப்பெரிய மரியாதையும் இதுவும் வச்சிருக்கிறவர்கள், அவரை நம்பி தலைவரை தேர்ந்தெடுங்க, அவ்வளோதான். ஸோ உங்கள் கையில் தான் அது இருக்கு. நன்றி, வணக்கம்.